அனைவருக்கும் வணக்கம். திருச்செந்தூர் முருகப்பெருமானின் அருளால் விருச்சிக ராசியின பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அற்புதமான பலன்களை கொண்டு வரக்கூடியதாகும். எந்த ஒரு சூழ்நிலையிலுமே வீட்டு பிரச்சனைகளை வெளியில் பேச வேண்டாம். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை மேலோங்கக்கூடியதாகவும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது நல்லது. இந்த நேரத்தில் நீங்கள் பிடிவாதமாக செயல்படக்கூடாது. வீட்டில் இருந்த நிகழ்ச்சிகள் உங்களுக்கு நடப்பதால் உங்களுடைய உறவினர்களுடைய வருகை உற்சாகத்தை தரும். குழந்தைகள் மகிழ்ச்சியோடு இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் வெளிநாட்டில் இருந்த நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. ஏதோ ஒரு வகையில் பணவரவு அதிகரிக்கக்கூடியதாகவும் அனாவசியமான செலவுகளை நீங்கள் செய்யக்கூடிய வகையில் இருக்குது. இந்த காலகட்டத்தில் மனைவி பிள்ளைகளுடைய மனம் கோணாமல் நடந்து கொள்வீங்க. அவர்களுக்கு தேவையானவற்றை சிரமப்பட்டாவது நிறைவேற்றி வைப்பீங்க. குடும்பத்துடன் இன்ப சுற்றுலா செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படும். பிள்ளைகளுடன் படிப்புக்காக அரசியல்வாதிகளின் உதவிகளை நீங்கள் நாடலாம். இது உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு. அலுவலகத்தில் பணி சுமை உங்களுக்கு கூடுதலாக இருக்குது. அடுத்தவர்களுடைய விஷயத்தில் நீங்கள் தலையிட வேண்டாம். வியாபார நிமித்தமான வெளியூர் செல்லக்கூடிய வாய்ப்பு உங்களுடைய ஆரோக்கியத்தில் அக்கறை காட்ட வேண்டிய ஒரு நிலை ஏற்படும். மாதத்தின் பிற்பகுதியில் அரசு ஊழியர்கள் சவாலாக அமைஞ்சிருக்கு. தொழில் வெற்றிகரமாக இருக்கக்கூடியதாகவும் வியாபாரத்தில் வருமானம் அதிகரிக்கக்கூடியதாகும். எந்த விதமான மறைமுக போட்டிகள் உங்களை பாதிக்காது. கொடுக்கல் வாங்கல் பிரச்சனைகளில் வரவு செலவு கணக்கில் நிதானமாக அக்கறையுடன் நீங்கள் இருக்க வேணும். குடும்பத்தை உங்களுக்கு தங்களுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்க பெண்கள் தியாக நிலையில ஈடுபடுவாங்க. நீங்கள் விரும்பிய பொருட்களை வாங்குவதற்கு வாய்ப்பு உண்டு. வேலை பார்க்கக்கூடிய பெண்களுக்கு அலுவலகத்தில் நல்ல ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு. இந்த காலகட்டத்தில் அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு ஒன்பது மூணு எட்டு அஞ்சு. அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமான வழிபாடு செய்வது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடியதாக தான் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். தொழில் நிமித்தமான பல நல்ல வாய்ப்புகளை கொண்டு வரக்கூடிய வகையில் தான் உங்களுக்கு கிரக நிலைகளும் இந்த காலகட்டத்தில் அமைஞ்சிருக்கு. பொதுவாக விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் நீ வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகப்பெருமான வழிபட்டு வாருங்கள். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அறிவு திறன் கூடக்கூடியதாகும். உங்களுடைய பேச்சு மற்றவர்களை மயக்குவது போல இருக்கும். ருசியான உணவை உண்டு நீங்கள் மகிழ்ச்சி அடைவீங்க. மன நிம்மதி கிடைக்கக்கூடியதாகவும் சாமர்த்தியமான காரியங்களை செய்து வெற்றி பெறுவீங்க. தொழில் வியாபார முன்னேற்றம் காணக்கூடியதாகும். உங்களுடைய தொழில் வளர்ச்சிக்காக சில திட்டங்களை நீங்கள் செயல்படுத்த முடிப்பீங்க.
அது மட்டும் இல்லாமல் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு செயல்திறன் கூடும். பயணங்களும் செல்ல வாய்ப்பு இருக்குது. பணி நிமித்தமாக அலைய வேண்டி இருக்கும். குடும்பத்தில் நிம்மதி ஏற்படும். சுற்றத்தாரின் வருகை இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவிக்கு இடையே அன்பு கூடக்கூடியதாகும். வருமானம் அதிகரிக்கக்கூடியதாகவும் இருக்குது. பெண்களுக்கு அறிவுத்திறன் அதிகரிக்கலாம். கலைத்துறையில் உங்களுடைய கௌரவம் உயரக்கூடியதாகும். அரசியலில் உள்ளவர்களுக்கு தீவிர முயற்சிகளின் பேரில் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குது. மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் கூடும். எதிர்பார்த்த மாற்றத்தை உங்களுக்கு கொண்டு வரக்கூடியதாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பொதுவாக விசாகம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் குடும்பத்தில் இருந்த சிக்கல்கள் தீரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சல் குறையக்கூடியதாகும். அது மட்டும் இல்லாமல் மற்றவர்கள் உதவி உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகும். குடும்பத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி நீங்கள் மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு வருமானம் ஏற்படக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. விழிப்புணர்வுடன் செயல்பட்டு முன்னேற்றம் அடையக்கூடிய உங்களுக்கு யோகமான ஒரு காலகட்டம். ஞானக்காரன் குரு பாக்கிய ஸ்தானத்தில் சஞ்சரித்து ராசியை பார்ப்பதால் சமீப காலமாக உங்களுக்கு இருந்த நெருக்கடி, பிரச்சனை, போராட்டங்கள் இருந்த இடம் தெரியாமல் போகும். எடுக்கும் முயற்சிகள் வெற்றியாகும். சமூக அந்தஸ்து உயரக்கூடியதாகவும் நீண்ட நாட்களாக தடைப்பட்டு வந்த வேலைகள் நடக்கக்கூடியதாக இருக்கு. திருமண வயதில் வரன் வரக்கூடியதாகவும் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடியதாகும். கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்து சென்ற சகோதரர்கள் உங்களை தேடி வருவாங்க. குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல தகவல்கள் கிடைச்சிருக்கு. பிள்ளைகளால் பெருமை உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் சில இளைஞர்கள் மனதில் காதல் உருவாகக்கூடியதாக, மாணவர்களுக்கு படிப்பில் முன்னேற்றம் ஏற்படக்கூடியதாகும். அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்புகள் தேடி வரக்கூடியதாகவும் இருக்கு. வேலைக்காக முயற்சித்து வருபவர்களுக்கு தகுதியான வேலை கிடைச்சிருக்கு. குடும்ப தொழில் வேலையில் இருந்த நெருக்கடி விலகக்கூடியதாகவும் எதிர்பார்த்த வருமானம் உங்களுக்கு வரக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. பூர்வீக சொத்துல ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகும் என்றாலுமே உங்களுக்கு புதன் விரயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் புதிய இடம், வீடு வாங்கக்கூடிய போது வில்லங்கம் பார்ப்பது, ஒப்பந்தங்களில் கையெழுத்திடும் போது கவனமாக படித்து பார்த்து கையெழுத்திடுவது, பண விஷயத்தில் எச்சரிக்கையாக இருப்பது உங்களுக்கு நன்மையே தரும். திருச்செந்தூர் முருகனை வழிபட சங்கடங்கள் விலகும். அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நிதானமாக செயல்பட்டு நிதானத்தை சாதித்து வரக்கூடிய உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நன்மையான காலம். ஜீவனக்காரன் சனி வக்ர அடைவதாலும் நான்காம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய ராகு உங்களுக்கு அலைச்சலை அதிகரிக்கலாம். வீடு, வாகனம், நிலம் போன்றவற்றில் திருப்தியற்ற நிலை ஏற்படுத்தலாம். தாய் வழி உறவுகளுக்கிடையே விரிசல் உருவாகலாம். தனாதிபதி குருவின் சஞ்சாரம் சாதகமாக இருப்பதால் எந்த விதமான நெருக்கடி வந்தாலுமே அதை சமாளிக்கக்கூடிய சக்தி உங்களுக்கு உண்டாகும். இழுபறியாக இருந்த வேலைகள் முடிவுக்கு வரும். கையில் எடுத்த வேலையை முடிக்கக்கூடிய ஒரு நிலை உண்டாகலாம். வரவேண்டிய பணம் உங்களுக்கு வரக்கூடியதாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிம்மதி இருக்கக்கூடியதாகும். மாதம் முழுவதுமே உங்களுக்கு மிகப்பெரிய சப்தாதிபதி சுக்கிரன் சாதகமாக சஞ்சரிப்பதால் கணவன் மனைவிக்கு இடையே இணக்கம் ஏற்படலாம். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செயல்படக்கூடியதாக இருக்கு. வியாபாரத்தில் இருந்த தடை விலகக்கூடியதாகவும் புதிய முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியாகக்கூடியதாகும். வருமானம் உயரக்கூடியதாகவும் இருக்கு. அவர்களுக்கு செய்து முடிக்க வேண்டிய வேலை பொறுப்புகளை செய்து முடிப்பாங்க. பூர்வீக சொத்துல ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வரக்கூடியதாக இருக்கு. வாங்க நினைத்த இடத்தை நீங்க வாங்க முடியும். ராசிநாதன் உங்களுக்கு விரயஸ்தானத்துல சஞ்சரிப்பதால உங்களுக்கு பல கடன்களை அடைக்கக்கூடிய வகையில் இருக்குது. ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய கேது உங்களுடைய தொழில் மீது அக்கறையை ஏற்படுத்துவார். அலட்சியம் கொண்டு உங்களுக்கு மிகப்பெரிய சிலருக்கு படிப்பில் விளங்கிய அதன் வழியான முன்னேற்றத்தை உண்டாக்குவார் அப்படின்னு சொல்லப்படுது. சூரியன் பனிரெண்டாம் இடத்துல சஞ்சரிப்பதால் செலவு இருந்து கொண்டே இருக்கும். அதே நேரத்தில் பாக்கிய குரு அதற்குரிய வரவுகளை மறுபக்கம் உங்களுக்கு வழங்குவார். தற்காலிகமாக பணியாளர்களுக்கு வேலை நிரந்தரமாக கூடிய வகையில் இருக்குது. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதை ஒன்றிலுமே நிதானத்தை செயல்பட்டு நீங்கள் நினைத்ததை சாதிக்கும் உங்களுக்கு இந்த காலகட்டம் கவனமாக செயல்பட வேண்டிய ஒரு காலம். அது மட்டும் இல்லாமல் விருந்து ஸ்தானத்தில் உங்களுக்கு சஞ்சரிப்பதால் செலவு அதிகரிக்கக்கூடியதாகும். எதிர்பார்ப்பு இழுபறியாகும். நினைத்த வேலைகள் நடைபெறலாம். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு வேலையிலுமே அக்கறையுடன் யோசித்து செயல்படுவது நல்லது. உங்களுக்கு புதன் வக்ரம் அடைவதால் நெருக்கடியில் இருந்து விலகக்கூடியதாகும். தொழில் வியாபாரம் முன்னேற்றம் பெறக்கூடியதாகும். பணியில் இருந்த நெருக்கடி நீங்கக்கூடியதாகும். ஞானக்காரன் குருவின் சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் உங்களுடைய செல்வாக்கு உயரக்கூடியதாக இருக்கு. பணியாளர்களுக்கு எதிர்பார்ப்பு பூர்த்தியாகக்கூடியதாகும். நினைத்த வேலைகளை நினைத்தபடி நடத்தி முடிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கு. ராசிநாதன் விரய ஸ்தானத்தில் அதன் பிறகு ஜென்ம ராசிக்குள் சஞ்சரிப்பதால் கவனமாக செயல்படுவது நல்லது. எந்த ஒரு வேலையிலுமே இந்த காலகட்டத்தில் அவசரப்பட வேண்டாம். பின்விளைவு பற்றி யோசித்து அதன் பிறகு வேலையில் இறங்குவதால் உங்களுக்கு நஷ்டம் ஏற்படாது. சங்கடம் இல்லாமல் இருக்க பெண்கள் கணவருக்கு குழந்தைகளால் உங்களுக்கு நிம்மதி அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. ஏன்னா நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.